Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வைரல் வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க, நியூஸ் சேனல்லாம் கூட வந்தது. அதாவது ஒரு வயசான ஒரு பாட்டிமா பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரே க்ரௌடாக இருப்பாங்க. அங்கே வந்து எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான், எங்கள் ஓட்டு விஜய்க்கு தான் சொல்லி ரிப்பீட்டடாக ரெண்டு மூணு வாட்டி சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் இதை வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாகவும் நிறைய குரூப்ல எல்லாம் வந்தது, ட்விட்டர்ல எல்லாம் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருந்தது. ஏன்னா இது என்ன விஷயன்றது நிறைய பேருக்கு தெரியல. நான் கூட இந்த ட்விட்டரில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏகப்பட்ட பேர் கீழே கமெண்ட், பிரதர் இது என்ன ஈவெண்ட்டு அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சென்னையில் எக்மோரில் தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பொதுமக்கள் நிறைய பேர் இந்த விஷயத்தை எதிர்த்து குரல் கொடுத்து போராட்டம் பண்ணியிருக்காங்க, ரோடு சாலை மறியல் பண்ணியிருக்காங்க. என்னடா இது விஷயம்னு சொல்லி உள்ளே போய் கொஞ்சம் கவனித்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட், அதாவது டூ டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா எக்மோரில் இட ஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வீடு கட்டி கொடுக்கறது, அதாவது இல்லாதப்பட்டவர்களுக்கு வீடு அலாட் பண்ணுறதுன்னு சொல்லி அதுக்கான ஒரு ஈவெண்ட்டை நடத்தி அவங்களுக்கு டோக்கன் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். கெஸ்ட்டாக வந்து அங்கே இருக்கிறவங்களுக்குலாம் அந்த டோக்கன் கொடுத்துருக்காரு. ஸோ இது கொடுத்து முடிச்சோன்னே என்ன நடந்திருக்குன்னா ரோட்டில் ஒரே பரபரப்பு, ஒரே சாலை மறியல். என்னடா இது நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு, இதில் என்ன நடந்திருக்கு உள்ளே போய் கூர்ந்து கவனிச்சோன்னா தான் ஒரு விஷயம் தெரிய வந்தது. அதாவது கண்ணப்பா தெருன்னு நினைக்கிறேன் அந்த ஏரியா. ஸோ அந்த ஏரியாவோட பேரும் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களோட வீடு, அதாவது மழையெல்லாம் பெஞ்சா இவ்வளோ தூரம் வரைக்கும் தண்ணி இருக்குமா அவங்க எல்லார் வீட்டுக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜான ஹவுசஸ். அந்த வீட்டோட ஃபோட்டோஸ் எல்லாமே பேனரில் வச்சுட்டு அவங்க ஏரியா பேரும் வச்சுருக்காங்க. ஆனால் டோக்கன் பார்த்தீங்கன்னா வேறு ஏரியா மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே டைமில் தான் லிஸ்ட் எடுத்திருக்காங்க. ஸோ இது ஏன் எது நடந்தது அந்த மக்கள்கிட்ட கேட்கும்போது நிறைய பேர் சொல்கிற விஷயம், ஏதோ கேம் நடந்திருக்கு, ஈர்க்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க, இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதாவது கவுன்சிலருக்கும் அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கு அந்த வீடு அலாட் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் யார் அப்போது? நாங்கள் இந்த இந்த ஊரில் கிடையாதா? நாங்கள் மக்கள் கிடையாதா? எங்களை மட்டும் ஏன் ஏமாத்துறாங்க? ஆனால் பேர் எங்கள் பேர், எங்கள் ஏரியா பேர் போட்டிருக்காங்க, எங்கள் ஏரியா மக்களுக்கு கொடுக்குறேன்னு தான் போட்டிருக்காங்க. அங்கே பேனரில் போட்டிருக்க ஃபோட்டோஸ் கூட எங்கள் வீட்டு எங்கள் ஏரியாக்குள்ளே இருக்கிற ஃபோட்டோஸ். ஆனால் எங்கள் ஏரியாவில் ஒருத்தருக்கு கூட வீடு அலாட் பண்ணல. இதை கேட்க வந்தால் ஐயா இதை முடிச்சுட்டு உள்ளே வர்றாரு, உங்கள் வீடை பார்க்க வர்றாரு, கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ அதை சொல்லி தான் அவங்க அமைதியாக உள்ளே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ ஈவன் முடிஞ்சோன்னா அவர் கிளம்பி போயிட்டார். ஸோ இது தெரிஞ்சோன்னா மக்கள்லாம் ரோட்டுக்கு வந்து இது என்ன நியாயம் வேணும் எங்களுக்கு, ஸோ எல்லாருக்குமே பொதுவாக இருக்கணும், அரசாங்கம்னா எல்லாருக்குமே பொதுவாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஃபேவர் பண்ணிட்டு எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலன்னு சொல்லி இது ஒரு பெரிய இஷ்யூவாகவே இருக்குது. ஆன்லைனில் இது பயங்கரமாக பேசப்பட்டுட்டு வந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இதில் நிறைய மக்கள் சொல்கிற விஷயம் ஓட்டு விஜய் அவருக்கு தான். ஸோ அவங்க மைண்டில் பார்த்தீங்களா, இது இது ஒரு பெரிய ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நம்ம சேனல்லே நீங்கள் பார்த்துருப்பீங்க, விலையில்லா வீடு கட்டும் திட்டம். ஸோ தளபதி விஜயண்ணனோட திட்டம் தான். ஸோ அதில் எவ்வளோ ப்ராப்பராக நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாவட்ட நிர்வாகிகள், அந்த வட்ட தலைவர்கள்லாம் போய் அந்த ஏரியாக்குள்ளே போய் எல்லாருக்குமே வீடு கொடுக்க மாட்டாங்க. இந்த வீட்டில் தண்ணி ஏறி இருக்கா, இந்த வீடு டேமேஜ் இருக்கா, இவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தா கரெக்டாக இருக்குமா, குடிசை வீடா, உள்ளே ஏதாவது பாம்பு ஏதாவது வருதா, இதெல்லாம் பார்த்து செக் பண்ணி வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அப்போ வந்து பொதுமக்கள் கிட்ட இருந்து கேள்வி வராது, இல்லைப்பா அவங்க வீடு ரொம்ப டேமேஜ், நம்ம வீட்டில் வச்சா கொஞ்சம் இடம் இருக்குது, நம்ம கூரையெல்லாம் கரெக்டாக இருக்குது, நம்ம மழை பெஞ்சு தப்பிச்சுப்போம். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மழை உள்ளே வருது, உள்ளே வந்ததுனால அவங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அவங்களே மழை பெஞ்சு எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து உட்காடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வீடு கிடைச்சா சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஒரு அரசாங்கம் இல்லாமலே, ஒரு பதவி இல்லாமலே நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் அந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க பதவியில் வந்து நம்ம எல்லாருக்குமே வீடு கிடைக்கும்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த சிஸ்டம் தான் வேணுன்றது. அதாவது கொடுக்கறதா இருந்தால் எல்லாருமே கொடுத்துடணும். ஒரு ஏரியாக்குள்ளே வந்து அந்த வீடு டேமேஜ்னா எல்லாருக்குமே கொடுக்கணும், அப்படி இல்லையா அந்த இடத்துல தொடக்கூடாது. இதுதான் என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ விலையில்லா வீடு கட்டும் திட்டம் மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூராக இருக்கட்டும், நிறைய இடத்துல, சென்னை திருவள்ளூராக இருக்கட்டும், கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வீடுக்கு மேலே தளபதி அவர் கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா தோழர்கள் கட்டி கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயம். ஸோ எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் மீடியாஸில் கொஞ்சம் நியூஸஸ் வந்தது, வீடு சின்னதாக இருக்குது, படுக்க முடியல, அப்படி இப்படின்னு நியூஸஸ் எல்லாம் வந்து அந்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசும்போது, இல்லை விஜய் தம்பி எங்களுக்கு இது பண்ணதே பெரிய விஷயம், நாங்கள்லாம் கனவுல கூட கண்டதில்லை, எங்களுக்கெல்லாம் சிமெண்ட் வீடு கட்டி கொடுப்பாங்கன்ட்டு. ஸோ இதே பெரிய விஷயம்னு சொல்லி எங்கேயுமே நெகட்டிவ் ஸ்ப்ரெட் ஆகாமல் பயங்கர பாசிட்டிவிட்டியாக போயிடுச்சு. ஸோ இந்த விஷயம் நடந்தோடனே மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவப்பட்டு ரோட்டில் இறங்கி சாலை மறியல் பண்ணி இது ஒரு பெரிய இஷ்யூவாகவே நடந்தது. ஸோ இது யாருக்குமே தெரியல இந்த விஷயம், எதுக்கு விஜய்க்கு ஓட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய கன்ஃபியூஷன் இருந்தது. ஸோ அதான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினச்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் சொல்கிறேன். ஸோ ஒரு விஷயம் பண்ணால் சிஸ்டமேட்டிக்காக பண்ணால் அதை வெரிஃபிகேஷன் பண்ணி இருக்கவங்களை தனியாக பிரிச்சுட்டு இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அப்படி கொடுக்குறதா இருந்தால் எல்லாருக்குமே கொடுங்கன்னு தான் என்னோட கருத்து. ஸோ எல்லாருக்குமே கொடுக்குமா இருந்தால் இப்போ லேட்டஸ்ட்டாக ஃப்ளட்டு டைம், அதான் மழை பெஞ்ச கூட ரெண்டாயிரம் கொடுத்த இஷ்யூவு பயங்கரமாக நெ நெகட்டிவிட்டியாக இருந்தது. ஆனால் நிறைய பேருக்கு கிடைக்கல. கிடைச்சவங்களுக்கு கிடைச்ச சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் தண்ணியே ஏறலை, அந்த மாதிரி நிறைய சிக்கலாக நடந்திருக்கு. ஸோ எப்போவுமே நம்ம பொலிட்டிக்ஸ் டீப்பாக உள்ளே போகிறது கிடையாது. ஸோ இந்த இஷ்யூ நடந்தோன்னா ஏகப்பட்ட பேர் நம்ம இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டிருந்தீங்க, பிரதர் இதை பற்றி கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கொடுங்க, இது என்ன நடந்தது தெரியல, சென்னை எக்மோர்னு மட்டும் போட்டிருக்கு நியூஸில், ஓட்டு விஜய்க்குன்னு போட்டிருக்கு, என்ன நடந்துன்னு கேட்டாங்க. ஸோ இதுதான் நடந்தது. ஸோ பாதி பேருக்கு வீடு கொடுத்துருக்காங்க, அதுவும் இன்ஃப்ளூயன்ஸில் கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு கொடுத்துருக்காங்க, சில பேருக்கு கொடுக்கல. ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக யாருக்குமே வரல. கிட்டத்தட்ட மூணு ஏரியா கலெக்ட் பண்ணியிருந்தாங்களாம், அதில் ஒரு பகுதிக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்களாம், மீதி யாருக்குமே கிடைக்கலன்ற மாதிரி புகார் வந்திருக்கு. ஸோ இதுதான் இஷ்யூ. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எல்லாமே மாறும் நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக நான் கொடுத்துட்ருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வரும், நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் வீடியோ ஈஸியாக பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்த்துருக்கீங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வியூஸ் எல்லாம் போகுது. நோட்டிஃபிகேஷன் இதில் பார்த்தா அனாலிட்டிக் அது உள்ள போய் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க. சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் மாநாடை நம்ம வேறு லெவலில் வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. சேட்டா, டேக்கர், பாப்பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
அந்த கோயம்புத்தூர்ல தளபதி விலையில்லா வீடு கட்டும் திட்டம் மூலமாக ஒரு ஏழை அம்மாவிற்கு வீடு கட்டி தருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அங்க இருக்கிற மாணவரணி தலைவர் பாபு அவர்கள், விக்கி மற்றும் எல்லோரும் சேர்ந்து அந்த வீடை கட்டி கொடுக்கிறாங்க. அந்த வீடை கட்டி கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு தினந்தோறும் ஒரு ஒரு போட்டோ அனுப்புவாங்க. நேற்று பாக்குறேன், நான் டைல்ஸ் இன்னைக்கு வேலை நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லி டைல்ஸ் ஒட்டி, அந்த பாபு வீட்டுல டைல்ஸ் கிடையாதுங்க. ஆனா எங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகி அவர் ஒரு ஏழை பெண்ணுக்கு வீடு கட்டி தருகிறார் என்றால் அதை டைல்ஸை போட்டு கொடுக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு மக்கள் மீது பாசத்தை வைத்திருக்கிறார்கள் அவர்கள். அந்த பாசம் தளபதி எங்களை அந்த மாதிரி வழி நடத்துகிறார் என்பதை இந்த நேரத்தில் நான்
அவங்களுக்கு தமிழ் சரியா வராது. நாங்கள் சொல்றோம். முதல்ல நாங்கள் குடிசையில இருந்தோங்க சார். எங்களுக்கு யாருமே வீடு கட்டி தரல. எங்களுடைய குறைகள் நாங்கள் சொல்லுவோம் எங்கள் மன்றத்தில். அவர் நமக்கு தளபதி எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்துறோம். அதாவது இங்கே நாங்கள் ரொம்ப ஏழை வாழ்கிற மக்கள், நாங்கள் அன்னார காட்சிக்கு நாங்கள் வாழ்றவங்க. அதனால எங்கள் அவருக்கு தளபதிக்கு நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம். இந்த இங்கே இருக்க எல்லா ஓட்டுமே தளபதிக்கு மட்டும்தான். இதுதான் இதுதான் எங்களுடைய அவர் கோரிக்கை இருந்தது, எங்களுக்கு வீடு கட்டி தரணும்னு கட்டி கொடுத்துருக்கா. அவருக்கு நன்றி. அப்புறம் பாபா அண்ணனுக்கும் நன்றி நாங்கள் செலுத்துக்கிறோம். இதுதான்.
நன்றி நன்றி நன்றி.